5 ஆண்டு காலம் நாடாளுமன்ற தேர்தலிலே உங்களுடைய உறுப்பினராக நான் தேர்வு செய்யப்பட்டு நாடாளுமன்றத்திலே இந்த தொகுதிக்கான பிரச்சனைகளை முழங்குவதற்கு நான் ஏறி வந்த படிக்கட்டுக்கள் என்பது உங்களுடைய வியர்வை துளிகளினுடைய உழைப்பினால் கிடைத்த பரிசு அது. நான் முனைவர் பட்டம் பெற்றிருந்தாலும் பாரம்பரியமான திராவிட முன்னேற்ற கழக குடும்பத்திலே பல தேர்தல்களை சந்தித்து வந்திருந்தாலும் சுமதியாக இருந்த என்னை, சுமதியாக இருந்த என்னை தமிழச்சியாக ஆக்கியவர் முதல்வர் கலைஞர் என்றால், தமிழச்சி தங்கப்பாண்டியனாக திருநெல்வேலியிலே நடந்த முதல் மாநில இளைஞரணி மாநாட்டிலே எனக்கு கொடியேற்றுகின்ற வாய்ப்பை அளித்தவர் நம்முடைய கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் என்றால், தமிழச்சி தங்கப்பாண்டியனாக என்னை நாடாளுமன்ற தேர்தலுக்கு அனுப்பி வைத்த பெருமையும் எனக்கு அளித்து அந்த சிறிய கௌரவத்தை எனக்கு அளித்ததும் நம்முடைய கழகத் தலைவர் என்றால், இந்த வாய்ப்பை எனக்கு அளித்த நம்முடைய இளைய தலைவர் அன்பிற்குரிய தம்பி உதயநிதி அவர்களுக்கும் இன்றைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் உரித்தாக்குகின்றேன். ஒரு முனைவர் பட்டம் பெற்ற பெண்ணாக இருந்தாலும் பாரம்பரியமான திமுக குடும்பத்தில் தேர்தல்களை சந்திக்கின்ற வாய்ப்பை பெற்றிருந்தாலும் உங்களிடையே நான் 19 தேர்தலிலே வந்து அறிமுகமான பொழுது ஒரு LKG குழந்தையை போலத்தான் வந்தேன். நீங்கள் உங்களுடைய அன்பான ஆதரவான அரவணைப்பினால் என்னை அன்போடு அணைத்து கொண்டு அப்படியே அலாக்காக உங்கள் உழைப்பினால் என்னை டெல்லியிலே சென்று அமர வைத்தீர்கள். என்னால் முடிந்த அளவு தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக, குறிப்பாக தென் சென்னையினுடைய பகுதிகளுடைய பிரச்சனைகள் குறித்து குரல் கொடுத்திருக்கின்றேன். இன்றைக்கு பக்கபலமாக நம்முடைய தென் சென்னை தொகுதி வாக்காளர் பெருமக்களை சந்திக்கும் பொழுது நமக்கு துணை நிற்பது நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த 33 மாத காலத்திலே கொண்டு வந்திருக்கின்ற திட்டங்கள் தான். நாம் பணியேற்ற பொழுது நமக்கு 2 ஆண்டுகள் கொரோனா காலகட்டம், அந்த நெருக்கடியான சமயத்திலே பணியேற்று இப்பொழுதும் நமக்கு தொடர்கின்ற அரசியல் நெருக்கடி, சித்தாந்த நெருக்கடி, நிதி நெருக்கடி, இந்த மும்முனை தாக்குதல்களிலும் சமாளித்து தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெறும் வகையிலே திட்டங்களை தீட்டி இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய திட்டங்களை நாம் இல்லந்தோறும் கொண்டு சென்று சேர்த்தாலே போதும், இமாலய வெற்றி நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு இமயமலையிலே ஒரு திராவிட சூரியன் என்று ஒளிந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கரம் கோர்த்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தோழமை கட்சிகளை பாருங்கள். காங்கிரஸ் பேரியக்கத்தோடு நம்முடைய தொடர்பு நீண்ட நெடுங்காலம் உடையது. பொது உடைமை கட்சிகள், அதே போல்தான் அண்ணல் அம்பேத்கரை கொண்ட நம்முடைய விசிகா, இங்கே இருக்கின்ற அத்தனை கட்சிகளையும் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக சென்ற முறை நம்மிடையே அமைக்கப்பட்ட கூட்டணியிலே இருந்து யாரையும் வெளியே சென்று விடா வண்ணம் அரவணைத்து இப்பொழுது இங்கே கரம் கோத்திருக்கின்ற அத்தனை தோழர்களுக்கும் உறுதியான நம்பிக்கையையும் அளித்து மிகச்சிறந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கின்றார். இது எப்படிப்பட்ட கூட்டணி என்றால், முன்னொரு காலத்தில் எம்.என். ராய் அவர்கள் மாபெரும் வீரர் லெனினுக்கு ரஷ்ய புரட்சியின் மீது உறுதுணையாக இருந்தவர். அவர் நாசிகளுக்கு எதிராக, ஹிட்லருடைய நாசிகளுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய கூட்டணியை தந்தை பெரியார் அவர்கள் தலைமையிலே அமைக்க முற்பட்டார். அதற்கு பின்பாக வரலாற்றிலே இடம் பிடித்திருக்கிறது நம்முடைய கழகத் தலைவர் அமைத்திருக்கின்ற இந்த இந்தியா கூட்டணி தான். இந்த இந்தியா கூட்டணியின் முன்பாக இருக்கின்ற சவால்கள் என்பது இரண்டு. ஒன்று, சர்வாதிகாரத்தனமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற நாளொரு வண்ணமும் நமக்கு எதிரான சித்தாந்த கொள்கையுடைய முதலமைச்சர்களை கைது செய்வது, அடக்குமுறையை ஏவி விடுவது, ஜனநாயக மரபுப்படி அவர்களை பணியாற்ற விடாமல் தடுப்பது, மக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வருவது, குறிப்பாக பெண்களுக்கு எதிரான வன்புணர்வு குற்றங்களில் ஈடுபடுபவர்களோடு கைகோர்ப்பது, இப்படி அத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்ற பாஜகவை விரட்டுவது, அவர்களுக்கு உறுதுணையாக நண்பர்களாக கைகுலுக்கி கொண்டிருக்கின்ற அதிமுகவை டெபாசிட் இழக்க செய்வது, இரண்டு தான் நம்முடைய கூட்டணியினுடைய நோக்கம். தோழர்களே, ஒரே ஒரு சிறிய கதைதான், மிகச் சுருக்கமாக. ஹிட்லரை நீங்கள் அறிவீர்கள். உலகின் அத்தனை சர்வாதிகாரத்தன்மையையும் ஒன்றே தன்னிடத்திலே இணைந்திருந்த ஒரு சர்வாதிகாரி அவர். உலக பெரும்போரின் பொழுது, முதலாம் உலக போரின் பொழுது, இந்த உலகத்தையே என்னுடைய கையிலே கொண்டு வருவேன் என்று சூளுரைத்து தன்னுடைய படைகளை எல்லாம் திரட்டி ஓரிடத்திலே நிறுத்தி வைத்து கொண்டு அவனிடம் பேட்டி காண்பதற்காக வந்திருந்த பத்திரிகையாளரிடம் தன்னுடைய படைபலத்தை சுட்டி காண்பிக்கின்றார். பாருங்கள் என்னுடைய படையை, இங்கிலாந்தை தோல்வி காணச் செய்கின்ற, புறமுதுகிட்டு ஓடச் செய்கின்ற பெரும்படை இது, உலகத்தை என்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வரப்போகின்ற பெரும்படை இது என்று பாசிசம் என்கின்ற கொள்கைக்கு வித்திட்ட ஹிட்லர் முழக்கமிடுகின்றார். திரும்பி பார்த்தவுடன் அந்த படை வீரர்களில் ஒருவர் திடுதிடுவென்று ஓடி வந்து கடல் கப்பலிலே அந்த மேல் தளத்திலே படையை அவர் அமைத்திருந்தார். கப்பலின் உச்சியிலே இருந்து குப்புற விழுந்து கடலிலே குதித்து உயிர் இழக்கின்றார். மிக பெருமையோடு ஹிட்லர் அந்த பத்திரிகையாளரை பார்க்கின்றார். என்னுடைய கண் அசைவிலேயே முதல் வீரன் எப்படி வந்து குதித்து உயிரிழந்தான் பார்த்தீர்களா என்று. நெக்ஸ்ட் என்கின்றார். இரண்டாவது வீரனும் எந்த கேள்வியும் கேட்காமல் ஓட்டமாக ஓடி வந்து கடலிலே குதித்து உயிரை விடுகின்றார். ஹிட்லருக்கு பெருமிதம் தாங்க முடியவில்லை. அடுத்து திரும்பி பார்க்கின்றார். மூன்றாவதாக ஒரு வீரனும் தலைதெறிக்க ஓடி வருகின்றார் உயிரை விடுவதற்காக. குறுக்கே பாய்ந்த அந்த பத்திரிகையாளர், உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடித்திருக்கின்றது? அவர்தான் ஏதோ உளறுகின்றார் என்றால் என்ன ஏது என்று கேட்காமல் ஏன் இப்படி தலைகுப்புற விழுந்து உங்கள் உயிரை தியாகம் செய்ய முன் வருகிறீர்கள் என்று. அதற்கு அந்த படை வீரன் சொன்னாராம், இந்த பைத்தியக்காரரிடம் இருப்பதை விட கடலிலே குதித்து உயிரை மாய்த்து கொள்வது எவ்வளவோ மேல் என்று.
யார் யாரை சொல்லுகிறேன், எது எதனை சுட்டுகிறது என்பதையெல்லாம் உங்களுக்கு மிக நன்றாக தெரியும். நமக்காக மிக குறிப்பாக தென்சென்னை வெள்ளத்தின் போது நாம் அனைவரும் துன்பத்தில் துயரத்தில் இருந்த பொழுது நம்மை எட்டி பார்க்காத ஒன்றிய அரசு நமக்கு என்று ஒன்று வேண்டும், நிதி உதவி தாருங்கள் என்று மாண்புமிகு முதலமைச்சர் 38,000 கோடி உதவி வேண்டும் என்று உதவி கோரி விண்ணப்பம் வைத்த பொழுது செவி சாய்க்காத பிரதமர், தேர்தல் என்றவுடன் மட்டும் 3-4 முறை தமிழ்நாட்டுக்கு வருகின்ற பிரதமர், குஜராத்திலே சைக்ளோன் என்றவுடன் தனி ஹெலிகாப்டரிலே பறந்து சென்று அந்த மாநிலத்தின் முதலமைச்சருக்கு 1000 கோடி ரூபாயை தந்த முதல்வர், தந்த ஒன்றியத்தினுடைய பிரதமர், அந்த முதல்வரை மட்டும் குஜராத்தின் முதல்வர் என்று அணைத்து கொண்ட பிரதமர், நமக்கு என்று தமிழர்களுக்கு தமிழச்சிகளுக்கு என்று நம் துயரத்திற்காக இதுவரையிலும் அதனை துடைப்பதற்கு ஒரு அம்மஞ்சல்லி கூட தரவில்லை. மாறாக 6000 ரூபாய் வழங்கப்பட்டதை அந்த தொகையை அவமானப்படுத்துகின்ற விதத்திலேயும் பேசி வருகிறார்கள். தமிழர்கள் தங்களுடைய தன்மானத்தை யாருக்காகவும் இழக்க மாட்டார்கள் என்பதை அவர்களுக்கு நாம் இந்த தேர்தலின் மூலமாக நிச்சயமாக பாடம் புகட்ட வேண்டிய தருணம் இது. அனைவரும் ஒன்றிணைந்து நம்முடைய எல்லா விதமான சிறு சிறு வேறுபாடுகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் மறந்து, நெற்கதிர் நன்றாக விளைந்திருக்கின்றது, அனைத்து வகையிலும் அதனை எடுத்து வருவதற்கு தயாராக களப்பணியாற்ற தோழர்கள் அணிவகுத்து இருக்கிறார்கள். இனிமேல் களத்திற்கு அவற்றை கொண்டு சேர்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. திராவிட முன்னேற்ற கழகம்தான் இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக ஒரு வருடத்திற்கு முன்பாக BLA2 கூட்டங்களை எல்லாம் நடத்தி முடித்த பெருமைக்கு சொந்தக்காரரான கழகம். அந்த வகையிலே அனைத்து தரப்பு மக்களையும் நாம் சென்று சேர வேண்டும் என்றால் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் நமக்காக இந்த 3 ஆண்டுகளில் செய்திருக்கின்ற திட்டங்களை கொண்டு சென்று சேர்ப்போம். அயராமல் நாம் களத்திலே ஒரு 20 நாட்கள் பணியாற்றினால்தான் 40 இடங்களையும் நம்முடைய கூட்டணி வென்றெடுக்க முடியும். தேர்தல் களம் என்பது நமக்கு புதியது அல்ல. மாநகராட்சி தேர்தலிலே 100 இடங்களிலே நாம் முதன் முதலாக அதிக இடங்களை கைப்பற்றிய அந்த காலம் தொட்டு சென்ற தேர்தல் வரையிலும் அனைத்து தேர்தல்களிலும் நீங்கள் சிறந்த களப்பணியாளர்கள் என்று இந்த உலகிற்கு நிரூபித்திருக்கிறீர்கள். அதனை மீண்டும் நாம் நிரூபித்தாக வேண்டும். எப்படி என்றால் எதிர்த்து நிற்கின்ற ஒரு வேட்பாளர்களுக்கு கூட டெபாசிட் கிடைக்காமல் ஒரு காலத்திலும் தாமரை இந்த தமிழ்நாட்டு மண்ணிலே மலராது. எப்படி என்றால் அன்றைக்கு ஹிட்லரை எதிர்த்து எப்படி ஒரு ஸ்டாலின் ரஷ்யாவிலே இருந்தாரோ, நெப்போலியனுடைய படைகளை எப்படி இங்கிலாந்திலே இருக்கின்ற ஒரு தளபதி வென்றெடுத்தாரோ அப்படி இந்த ஒன்றிய பாஜக, குறிப்பாக நம்முடைய ஒன்றிய மாண்புமிகு பிரதமர் அவருடைய தோல்வி என்பது இந்த தமிழ்நாட்டு மண்ணிலே நிர்ணயிக்கப்படுகின்றது என்பதை நாம் நிரூபித்தாக வேண்டும். என்னுடைய அன்பான உடன்பிறப்புகளே, தோழமை கட்சியை சார்ந்தவர்களே, அனைவருக்கும் ஒன்றே ஒன்றை நினைவூட்டி நான் நிறைவு செய்கின்றேன். தோழமை கட்சிகளோடு இணைந்து எப்பொழுதும் வெற்றியை ஈட்டுவதிலே திராவிட முன்னேற்றக் கழகம் தனித்ததொரு சரித்திரம் படைத்திருக்கின்றது. பேரறிஞர் அண்ணா காலம் தொட்டு கொள்கைக்காக மட்டுமே, வேறு வேறு சித்தாந்தங்களை கொண்டிருந்தாலும் சரி, கொள்கைக்காக இணைந்த கூட்டணியை உருவாக்குவதுதான் பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர், இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுத்து தொடர்ந்து வந்திருக்கின்ற பாதை. நம்முடைய பேரறிஞர் அண்ணா சுதந்திரா கட்சி, பொது உடைமை கட்சி இவற்றை இணைத்து களம் கண்டு வெற்றி கண்டிருக்கின்றார். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் செயல் திட்டங்களை முன்வைத்து கொள்கை ரீதியிலான கூட்டணியை ஒன்றிய அரசிலே வைத்திருக்கின்றார். நாமும் இன்றைக்கு நம்முடைய தலைவர், கழக தலைவர் அவர்கள் கொள்கையின் பால், என்ன கொள்கை அது? இந்த தேர்தலிலே யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதை முடிவு செய்கின்ற தேர்தல் இது. பதவிக்காக நாம் போட்டியிடுகின்ற தேர்தல் அல்ல, கொள்கைக்காக. இந்தியாவிலே ஜனநாயகம் இருக்க வேண்டும், சர்வாதிகாரத்தன்மை ஒழிய வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் செல் நெறி என்ன என்று கேட்டதற்கு தலைவர் கலைஞர் சொன்னார், அரசியலிலே ஜனநாயகம், பொருளாதாரத்திலே சமதர்மம், சமுதாயத்திலே சமத்துவம், இந்த மூன்றும் தான் நம்முடைய அரசியல் சாசனமும் அறிவுறுத்துகின்ற செய்தி. அதனை நாம் ஒன்றாக இணைந்து இந்த மூன்று கொள்கைகளையும் நம்முடைய அரசியல் சாசன திட்டத்தின்படி, சட்டத்தின்படி இந்திய நாட்டில் அந்த இறையாண்மை காக்கப்பட வேண்டும் என்றால் மதத்தின் மூலமாக பிளவை தூண்டுகின்ற இந்த மதச்சார்பையற்ற என்ற ஆணி வேரை முற்றிலுமாக அசைத்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து விதமான இன்ஸ்டிடியூஷன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற தேர்தல் கமிஷன் அல்லது ஐடி, இடி ரேட் இவை அனைத்தையும் தன்னுடைய கைகளிலே ஆயுதமாக பயன்படுத்துகின்ற பாசிச பாஜக அரசை வீழ்த்த வேண்டும். லெனின் ஒரு தோழருக்கு கடிதம் எழுதி கொண்டிருக்கின்றார். அந்த சமயத்திலே அவரை சந்திப்பதற்காக மாக்சிம் கார்கி செல்கின்றார். மாக்சிம் கார்கி உலக புகழ்பெற்ற எழுத்தாளர். அவரை காக்கச் சொல்லுகின்றார் லெனின், ஒரு 10 நிமிடம் பொறுத்திருங்கள், ஏனென்றால் நான் சோர்வுற்றிருக்கின்ற ஒரு தோழருக்கு கடிதம் எழுதி கொண்டிருக்கிறேன் என்று. காத்திருப்பது எழுத்தாளர் என்றாலும் தன்னுடைய கட்சி தோழனுக்கு உணர்வு எழுச்சியை ஊட்டுகின்ற கடிதத்தை எழுதுவதுதான் தன்னுடைய கடமை என்று கருதிய அந்த வீரரை நாம் அறிவோம்.
அவருடைய அந்த வழியிலும் பார்க்க நம்முடைய பேரறிஞர் அண்ணா எழுதிய கடிதங்கள், கலைஞர் எழுதிய கடிதங்கள், இப்பொழுது உங்களில் ஒருவன் என்று நம்முடைய கழகத் தலைவர் எழுதிய கடிதங்கள், இவற்றையெல்லாம் படித்திருக்கின்றோம். காலை நேரம் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவருடைய இல்லத்திலே சென்று பார்த்தால் எனக்கு அந்த கடிதங்கள் தான் நினைவிற்கு வரும். 6 மணிக்கு கிளம்ப வேண்டும் ஒரு இடத்திற்கு என்றால் அங்கே ஒரு 200-300 பேர் நம்முடைய கட்சிக்காரர்கள், தொகுதியை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் இருப்பார்கள். 6 மணிக்கு கிளம்ப வேண்டும் என்றாலும் சரி, அரை மணி நேரம் ஒதுக்கி அத்தனை பேரையும் சந்தித்து விட்டு செல்லுகின்ற ஒரு அமைச்சர், செயல் வீரர் அவர். அவர் களத்திலே நமக்கான அத்தனை வியூகங்களையும் அமைத்து நம்மோடு உடனிருந்து அழைத்து செல்ல இருக்கின்றார். அவருடைய கரத்தை வலுப்படுத்தவும், நம்முடைய கழகத் தலைவர் அவருடைய கனவை நிறைவேற்றவும், தோழமை கட்சிகள் அத்தனை பேருடைய ஆதரவையும் வேண்டி என் மீது நம்பிக்கை வைத்து கழகத் தலைவர் அளித்திருக்கின்ற இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி, உங்களிடையே உங்களில் ஒருத்தியாக, உங்கள் வீட்டு பெண்ணாக, உங்களுக்காக உங்கள் தொகுதியிலே பாராளுமன்றத்திலே குரல் கொடுத்த அந்த அன்பான உரிமையோடு உங்கள் அனைவரிடமும் நீங்கள் 40 தொகுதிகளிலும் நம்முடைய இந்தியா கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். நம்முடைய அன்பான ஆதரவு அந்த கட்சிகளில் இருக்கின்ற அத்தனை வேட்பாளர்களுக்கும் கிடைக்க வேண்டும். வெல்லட்டும் உதயசூரியன், ஓங்கட்டும் நம்முடைய தலைவர் தளபதியினுடைய புகழ். நன்றி.